Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம MahaPeriyavaAruluraiயில் காமாட்சி அனுகிரகம் பற்றி மகாபெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். காமாட்சி சகல கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணி பரமானந்தத்தை கொடுக்கிறவள். நமக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு ஜோதிஷ ரீதியில் நவகிரகங்களைத்தானே காரணமாக சொல்கிறார்கள். இந்த நவகிரக பாதிப்பு எதுவும் அவள் பாதத்தை ஸ்மரிக்கிறவருக்கு ஏற்படாது என்று பொருள்படுமாறு மூக பஞ்சசதியில் வார்த்தை விளையாட்டு பண்ணி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. ததானு பாஸ்வத்தாம் அமிர்த நிலையோ லோகிதவபு வினம்ராணாம் சௌமியோ குருரபி கவித்வம் ச கலயன் கதௌ மந்தோ கங்காதர மகிஷி காமாட்சி பஜதாம் தம கேதுர் மாதஸ்தவ சரணபத்மோ விஜயதே. பாதாரவிந்த சதகம் ஐம்பத்தி ஒன்பது. சூரியன் பிரகாசிப்பதாலே பாஸ்வத் தாம் என்று அந்த பாதத்தை சொல்கிறார். நவகிரகங்களில் முதலில் வரும் சூரியனின் தன்மை இதுதானே. பாஸ்கரன் என்றே அவனுக்கு ஒரு பேர். சந்திரன் அம்பாள் சரணத்திலிருந்து அமிர்தம் கொட்டுகிறது. இதை அமிர்த நிலைய என்கிறார். யோகிகள் சிரசின் உச்சியில் அவளுடைய பாத பத்மத்தின் அமிர்தம் பெருகுவதில் அப்படியே உச்சிக்குளிர்ந்து இருப்பார்கள். அடுத்து செவ்வாய். லோகிதவபு என்று ஸ்லோகத்தில் இருப்பதற்கு சிவந்த ரூபமுள்ளது என்று அர்த்தம். சிவப்பாய் இருப்பதுதான் செவ்வாய். அடுத்து புதன். சோம என்கிற சந்திரனிலிருந்து உண்டானதே சௌமியம். நிலவு போல கோமலமாக சாந்தமும் ஹிதமும் தருவதாக இருப்பதையெல்லாம் சௌமியம் என்கிறோம். சோமனுக்கு புத்திரனாக உண்டானவன் புதன். அதனால் அவனுக்கு சௌமியன் என்று பேர். அடுத்து குரு. அம்பாள் பாதம் குருரபி. குரு அபி என்கிறார். குருவானதும் கூட என்கிறார். குரு என்றால் குண விசேஷத்தால் பெரியது என்று அர்த்தம். அதோடு கூட அந்த பாதம் சனகாலம் பட்டுவிட்டால் திருவடி தீட்சையினாலே பிரம்ம ஞானமே சித்தித்துவிடும். அடுத்து சுக்கிரன். கவித்துவம் சகலயன். கவித்துவத்தையும் அனுகிரகித்து விடுவது அம்பாள் பாதம். அவளருளால் அருட்கவியாகி ஒரு காலத்தில் தாம் மூகனாய் இருந்ததை லோகமெல்லாம் அறிய வேண்டும் என்பதால் மூகர் என்றே பெயர் வைத்து கொண்டவர்தான் இந்த ஸ்லோகத்தை பண்ணியிருப்பவரே. அடுத்து சனி.
கதௌ மந்த, மிக மெதுவான நடை உள்ளது அம்பாள் பாதம். மந்தன் என்று சனிக்கு ஒரு பேர். சனி ரொம்ப மெதுவாக சஞ்சாரம் செய்யும் கிரகம். சனைச்சரன் என்பதே சரியான வார்த்தை. சனை மெதுவாக, சர சஞ்சரிப்பவன், அதை சுருக்கி சனி என்கிறோம். அடுத்து ராகு. பஜதாம் தம கேது. அம்பாள் பாதம் தன்னை பஜிக்கிறவர்களின் தமசுக்கு உழை வைக்கும் தூம கேதுவாக இருக்கிறது. தமஸ் என்று ராகுவுக்கும் பெயர். அடுத்து கேது. கேது என்பது ஒன்பதாவது கிரகம் என்று எல்லோருக்கும் தெரியும். ஸ்லோகத்தில் ராகுவின் தன்மை மாத்திரம் நேரே அம்பாள் பாதத்துக்கிருப்பதாக சொல்லாமல், ஆனாலும் தமஸ் என்ற வார்த்தையை வைத்து மற்ற எட்டு கிரகங்களையும் நேரே அந்த சரணம் சம்பந்தப்படுத்தி சொல்லி இருக்கிறது. இவ்வாறு மூகர் ஸ்ரீ காமாட்சி மீது பாடிய ஐநூறு ஸ்லோகங்களே மூக பஞ்சசதி என்று போற்றப்படுகிறது. இந்த ஸ்லோகங்களானது ஸ்ரீ வித்யா மந்திரமே மாற்று உரு கொண்டதாக சொல்லும்படியான விசேஷ அமைப்புடன் விளங்குகிறது. இந்த மூகரே பிற்காலத்தில் கிபி முன்னூற்று தொண்ணூற்றி எட்டில் காஞ்சி காமக்கோடி பீடத்தின் இருபதாவது ஆச்சாரியாராக பட்டமேற்று முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து கிபி நானூற்று முப்பத்தி ஏழாம் வருடம் சித்தி அடைந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவா சரணம்.